Good morning everybody. வழக்கம் போலவே செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்தேன். ரோஜா செடியின் அடியில் மண்ணின் மீது ஒரு பட்டர்ஃப்ளை அமர்ந்திருப்பதை பார்த்தேன். அது அசைய முடியாமல் இருந்தது. அதன் இறக்கைகள் ஒருபுறம் கிழிந்து அதனால் அது பறக்க முடியாமல் அங்கு இருந்தது என்று எண்ணினேன். தண்ணீர் அதன் மேல் பட்டால் சிறகுகள் மேலும் சேதமடைந்து விடும் என்பதால் அது கையில் வந்தால் எடுத்து வேறு இடம் விடலாம் என்று எண்ணினேன். அதுவும் என் கையில் வந்தது. அந்த பூச்சியை எடுத்து சன்ஃப்ளவர் லீஃபில் விட்டேன். அதன் இறக்கைகளை கவனியுங்கள். அவை இரண்டும் வேறுபாட்டை கொண்டுள்ளன. இந்த வித்தியாசம் மியூட்டேஷன் மூலம் வந்திருக்கலாம். ஆனால் அவை சேதமடைந்திருப்பது எதிரிகளாலும் இருக்கலாம். வேறு இடம் மாற்ற எண்ணி கருவேப்பிலை செடியில் விட முயன்றேன். ஆனால் அது கீழே இறங்க விரும்பவில்லை போலும்.
அது என் கையை விட்டு இறங்க விரும்பவில்லை போலும். இப்போது ரோஜா பூவின் மேல் அதை சேர்த்தேன். தேன் இருந்தால் பசியாறட்டும் என்று எண்ணினேன். ஆனால் அங்கேயும் அது அமைதியாக உட்கார்ந்திருந்தது. மேலே மரங்களில் வழக்கம்போல் புல்புல், சன்பேர்ட்ஸ், டெய்லர் பேர்ட்ஸ், க்ரோ என்று எல்லா பறவைகளும் இரை தேடிக் கொண்டிருந்தன. அவற்றில் ஏதாவது ஒன்று இந்த பூச்சியை தின்றுவிடலாம் என்று எண்ணி அந்த இடத்தை விட்டு வேறு மறைவான இடத்திற்கு மாற்றலாம் என்று விரலை நீட்டினேன். அதுவும் கையில் ஏறியது. கோடைக்காலம் என்பதால் தண்ணீர் தேவைப்படுமோ மற்ற பூச்சிகளைப் போல என்று நினைத்து தண்ணீர் வைத்து பார்த்தேன். அந்த இடமும் ஆபத்து என்று எண்ணி அருகிலிருந்த துளசி செடியில் சேர்த்தேன். அங்கு நிறைய எறும்புகள் இருந்தன. எனவே அதுவும் ஆபத்து என்று எண்ணி மறுபடியும் கையில் வரவழைத்து பழைய இடத்திலேயே மறைவாக விட்டுவிட்டு வந்துவிட்டேன். ஏனென்றால் அடிக்கின்ற தென்மேற்கு பருவக்காற்றின் வேகத்தில் அதன் உடைந்த சிறகுகள் கழண்டு விழுந்துவிட்டன. மறுநாள் தண்ணீர் ஊற்ற சென்றபோது அது தரையில் நடந்து சென்று கொண்டிருந்தது. மறுபடியும் அதை சுலபமாக பறவைகள் பிடித்து விடுமோ என்று எண்ணி அதை கொண்டு வந்து சுகர் வாட்டர் ப்ரிப்பேர் பண்ணி அதற்கு கொடுத்தேன். அதுவும் அந்த சுகர் வாட்டரை சிறிது அருந்தியது. நீங்களே அதை காணலாம்.
சிறிது தெம்பு வந்ததும் நடந்து சென்று அருகிலிருந்த சுவரில் ஏற ஆரம்பித்தது. அதற்கு மேல் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. சுகர் வாட்டரை அங்கேயே வைத்துவிட்டு என் வேலைகளை பார்க்க சென்று விட்டேன். மறுநாள் அதை தேடி பார்த்தபோது எங்கும் காணவில்லை. பறக்க முடியாத அந்த வண்ணத்து பூச்சி எந்த பறவைக்கோ உணவாகி விட்டிருக்கலாம். அல்லது அது நடந்து அடுத்த வீட்டிற்கு சென்றிருக்கலாம். ஒரு உயிர் மற்றொன்றின் உணவு என்பது இயற்கையின் நியதி. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்பதை யாரும் சொல்லிவிட முடியாது. அந்த சிறகொடிந்த பூச்சிக்காக வருத்தப்படுவதைத் தவிர என்னால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. எல்லா உயிரினங்களும் உலகில் போராடித்தான் வாழ்ந்து கொண்டுள்ளன. வீடியோ பார்த்தமைக்கு நன்றிகள்.